அந்த பாலில் கால்சியம் புரோட்டீன் வரத்துக்கு அந்த மாடு போயிட்டு எத்தனை கிளாஸ் பால் குடிச்சது? ஒரிஜினல் இல்லை.
ஆமா.
ஒரு நகரத்துக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு தேவை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மாடே இல்லை.
மாடு இல்ல.
அப்போ எங்கேருந்து வருது அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம்.
குழந்தைங்களுக்கு தான் எப்படி தயார்
வீசிங், ஆஸ்துமா, டைப் 1 diabetes க்கு முக்கியமான காரணமே பாலை தான் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அந்த வெள்ளை நிற உணவுகள் வந்து நம்ம இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே தவிர்க்கிறது நல்லது சொல்லுவாங்க.
Okay sir.
பாதம் வந்து என்ன அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத பிரதிபலிக்கும். அந்த லம்பார் ஸ்பாண்டலிசிஸ், சியாட்டிகா pain சொல்லுவாங்க, இந்த கால் அப்படி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு ப்ளஸ் செர்வைக்கல் ஸ்பாண்டலிசிஸ், வெர்டிகோனால அந்த giddiness வரும்.
ம். அதுக்கு.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு டைரெக்டாக உடனே அதில் ரிசல்ட் கொடுக்க முடியும். தவறான உணவு முறை வாழ்க்கை முறையினால் வர பிரச்சனையை உணவு முறை வாழ்க்கை முறை மாற்றி தான் சரி பண்ணிக்கணுமே தவிர நான் எப்படி வேணால் இருப்பேன், நான் மாத்திரை போட்டுப்பேன் அப்படின்னா அது தீர்வு கிடையாது.
ம். ம். தீர்வு.
காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா இப்போது அதிகமாக மருந்தடிக்கிறது உருளைக்கிழங்கு, இந்த ஹில்ஸ்லேருந்து வருது பார்த்தீங்களா, காலிஃப்ளவரு, கேரட், இதுக்கு தான் நிறைய மருந்து அடிப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் காயின் முடிகிற காய்கறிகள், சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், இதுக்கெல்லாம் நிறைய மருந்து அடிக்க மாட்டாங்க.
ம். ஓ! அதுக்கு ஒரே வழி. அப்ப அந்த மாரி தான்.
குறிப்பாக ஒரு வீட்டில் வந்து தாத்தா பாட்டிங்க தான் நிறைய பசங்களை ஸ்பாயில் பண்ணுவாங்க.
ஆமா.
அவங்களுக்கு பிடிச்சது கேக் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்ட்டு தேவையில்லாதெல்லாம் ஜங்க் ஃபுட்டாக பார்த்து வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ பிரச்சனை அங்கே தான்.
ம். பண்ற ஒரு விஷயம்.
ஒரு வேளையாவது சமைக்காத இயற்கையான உணவு சாப்பிட்லாம்.
ம். சாப்பிடணும். ம்.
தேங்காய் பால் குடிக்கலாம், அதில் நட்ஸு சாப்பிட்லாம், முளைக்கட்டின பயிர் சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம்.
ம். ம்.
ஸோ இப்படி சமைக்காத உணவு ஒரு வேளையாவது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு அது பெரிய சொத்து, யாருனாலும் கொடுக்க முடியாத, யாருனாலையும் அழிக்க முடியாத ஒரு சொத்து வந்து புத்தகம் படிக்கிறது.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. ம். அப்புறம் நீங்க பால் பத்தி சொன்னீங்க சார். இப்ப பொதுவா வந்து பால் குடிச்சாதான் கால்சியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து பிளைண்டா எல்லாரும் நம்புறாங்க.
ம்
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க யாரும். பால் குடிக்கலன்னா எப்படி உனக்கு கால்சியம் கிடைக்கும் அப்படின்னு என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் வீகன் diet ஃபாலோ பண்ண இடையில அப்ப அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க.
ம் ம் ஓகே.
அப்ப நம்ம முருங்கைக்கீரை, இந்த எள்ளு பொடி, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, காய்கறிகள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை. பால் குடிச்சாதான் கால்சியம் கிடைக்கும். அப்போ அப்படி நம்புறப்ப நம்ம எப்படி சார் பாலை?
சரி, பாலில் தான் கால்சியம் இருக்குது, புரோட்டீன் இருக்குன்னு தான் நம்ம சாப்பிட்றோம்.
ம்.
இப்போ பாலில், அந்த பாலில் கால்சியம் புரோட்டீன் வரத்துக்கு அந்த மாடு போயிட்டு எத்தனை கிளாஸ் பால் குடிச்சது? அது இயற்கை உணவு தான் சாப்பிடுது.
ம்.
பச்சை பில்லு சாப்பிட்டு தான் அதுக்கு கால்சியம் வந்தது.
ஆமா. ம்.
அப்போது கால்சியம் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்ணில் இருக்குது, மண்ணுலேருந்து தாவரத்துக்கு வந்தது, தாவரத்துலேருந்து விலங்குக்கு வந்தது.
ம். ஓகே.
இதே ப்ராசஸ் தான் நமக்கும்.
ம்.
மண்ணுலேருந்து ஒரு தாவரத்தை நம்ம சாப்பிட்றோம், தாவரத்துலேருந்து கிடைக்கும்.
ம்.
நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கீரை வகைகள் எல்லாத்துலேயுமே கால்சியம் இருக்குது.
ம். ஓகே.
அப்புறம் ரிச்சஸ்ட் சோர்ஸ் ஆஃப் கால்சியம் பார்த்திங்கன்னா எள்ளு, கேழ்வரகு, பேரிச்சம்பழம், வெத்தலை போடுறது, இது கீரைகள் சாப்பிட்றது, இது மூலியமாகவே நமக்கு தேவையான கால்சியம்
எள்ளு. ம். ம். Okay sir. ம். ம். ஓகே.
கிடச்சிரும். இது நம்ம பால் குடித்தாதான் கால்சியம் அப்படின்னா, இப்போது பாலில் கால்சியம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல, அது நமக்கு நல்லதும் பண்ணணும்.
ம். ம்.
பட் பாலில் ஹார்மோன்ஸும் இருக்குது.
ஆமா.
ஸோ இது ஒரு ஃபேக்டருக்காக நம்ம சாப்பிட போயிட்டு இன்னும் பல சைடு எஃபெக்ட்ஸ் அதனால் வரும்.
ஆமா. அதுவும் இப்ப ஆமா.
இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை உண்டு பண்ணும்.
இப்ப இயற்கையா பால் வந்து கிடைக்கிறது இல்ல நமக்கு.
ம்.
மாட்டுப்பால் கிடைக்கிறதில்ல.
மாடும் ஒரிஜினல் இல்லை, பாலும் ஒரிஜினல் இல்லை.
ம். ஆமா.
ஒரு நகரத்துக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு தேவை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மாடே இல்லை.
மாடு இல்ல.
அப்போ எங்கேருந்து வருது அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான், எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றது.
ம்.
ஸோ அதனால் நம்ம நோய் இல்லாமல் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா
ம். ம்.
பால் கண்டிப்பாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது தாவரத்துலேருந்து கிடைக்கிற தேங்காய் வந்து நீங்கள் அரைச்சிங்கன்னா பால் வரும். ஸோ அந்த மாதிரி பிளான்ட் பேஸ்டு மில்க்கை எடுத்துக்கலாம்.
ஆமா. ஓகே.
அதில் நீங்கள் தேங்காய் பால், பாதாமை ஊற வச்சு அரைச்சிங்கன்னா பால் வரும்.
ம். ம்.
அப்புறம் முந்திரியை ஊற வச்சு அரைச்சிங்கன்னா பால் வரும்.
Okay.
குழந்தைங்களுக்கும் அதே என்ன பண்ணலான்னா அந்த பால் எடுத்து லைட்டாக சூடு பண்ணி நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ போட்டு கொடுக்கலாம்.
Okay.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்தை மாற்றிட்டு வரலாம் குழந்தைங்களுக்கு.
Okay sir. ம்.
மாட்டுப்பால் நீங்கள் ரெகுலராக கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய குழந்தைங்களுக்கு வீசிங், ஆஸ்துமா, டைப் 1 diabetes க்கு முக்கியமான காரணமே பாலை தான் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ நான் நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் நிறுத்தணுன்னே வீசிங்கெல்லாம் சரியாகுது.
ஓகே. ம்.
ஸோ அந்த வெள்ளை நிற உணவுகள் வந்து நம்ம இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே தவிர்க்கிறது நல்லது.
Okay sir. அடுத்தது உங்களோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி சில கேள்விகள் இருக்குது சார். இப்போ நான் உங்ககிட்ட முத முதல்ல ட்ரீட்மெண்ட் வரும்போது எனக்கு வந்து நெக் pain இருக்குது, தலை சுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் நீங்கள் போய் அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது அந்த footreflexology பண்ணும்போது இன்னும் ஒரு 4-5 வியாதி இருக்குன்னு சொல்லி சேர்த்து சொன்னீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கிறதே அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. அந்த footreflexology வச்சு இது இருக்குது உங்களுக்கு, ஃபைப்ராய்டு இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த footreflexology பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்றது.
ஸோ naturopathy பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஷியல் டயக்னோசிஸ்ன்றது முகத்தை பார்த்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது சொல்லலாம்.
ம். ம். ம்.
கண் இரிடியாலஜின்னு ஒரு இது இருக்குது. கண்ணை பார்த்து நம்ம உடம்புல உப்பு அதிகமாக இருக்குது, எந்த உறுப்பில் பிரச்சனை இருக்குன்றது சொல்லலாம்.
ம். ம்.
அதே மாதிரி கால் வந்து பாத பிரதிபலிப்பு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பாதம் வந்து என்ன அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத பிரதிபலிக்கும்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லிவர் வந்து வீங்கி போயிருக்கு, ஃபேட்டி லிவர் இருக்குன்னு வச்சுங்க.
ம். ம்.
அந்த காலில் லிவர் பாயிண்ட்டும் வீங்கி இருக்கும், கொஞ்சம் பல்ஜினஸ் தெரியும்.
ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம அதை பிடிச்சி சொல்லலாம், லிவர் வந்து ஃபேட்டியாக இருக்குது, சாப்பாடு முறைகள் மாற்றி சரி பண்ணிக்கோங்க அப்படின்றது.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி தான் அந்த பிரதிபலிக்கும் போது இது என்ன மாதிரி பிரதிபலிக்குது, அதை எப்படி சரி பண்ணணுன்றது அந்த சிகிச்சை மூலிமா நம்ம பண்ணுறோம்.
ஓகே. இப்போ அப்போ அந்த பாத அழுத்த சிகிச்சையில வந்து வியாதியை கண்டுபிடிக்கிறீங்க.
ஆமாம்.
அதை அந்த இப்போ லிவர் வீங்கி இருக்குன்னா தெரியுதுல்ல உங்களுக்கு.
ம்.
அப்போ அதை அந்த பாதத்தை அழுத்துறது மூலமே அதை சரியும் பண்ண முடியுமா?
அழுத்துறது மூலியமாகவே நமக்கு டயக்னோஸ்டிக் டூலாகவும் பயன்படுது, அதுவே சிகிச்சையாகவும் பண்ணுறோம்.
ம். ஓகே.
ஸோ அந்த அந்த ஒரு ஒரு உறுப்புக்கும் ஒரு சில டைரக்ஷன்ஸ் இருக்கும். இந்த உறுப்புக்கு இந்த டைரக்ஷன் பண்ணால் அந்த ஸ்வெல்லிங்கு அந்த இது கரையும் அப்படின்றது.
ம். ம்.
அது மூலயமா அது பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படுது.
ம். ஓகே.
ம்
அதுதான் எனக்கு கரெக்டாக வந்து நீங்கள் தூங்குறது இல்லை சரியா, சன்லைட்டுக்கு போகிறது இல்லை, இதெல்லாம் கரெக்டாக எனக்கு வந்து சொன்னாங்க.
ம் ம்.
அது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது.
ஆமாம்.
இங்கே நான் கேள்விப்பட்டப்போ ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க வந்து நடக்க முடியாமல் வந்தாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போகும்போது எழுந்து நடந்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து dorntherapy மூலம் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்க முடியாமல் இருக்கவங்களெல்லாம் நடக்க வைக்க முடியும் அப்படின்றப்போ எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் மேலே ஒரு சரி நீங்கள் அதை சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
டான் அப்படின்றது என்ன சார்? அதோட பேஸ்லேருந்து சொல்லுங்கள். டான் தெரப்பினா என்ன, என்னெல்லாம் என்ன வியாதிகள் எல்லாம் அது க்யூர் பண்ணும்?
டான் தெரப்பின்றது பார்த்தீங்கன்னா டெய்டர் டான் அப்படின்ட்டு ஒரு ஜெர்மானிய விவசாயி அவர் அவர் மனைவிக்கு பண்ணி சரிப்படுத்தினார் முதுகு தண்டில் ஒரு பிரச்சனை வரும்போது.
ஓகே. ம்.
ஸோ அது மூலியமாக தான் அவர் தான் அந்த ஆரம்பித்து வச்சது.
உலகத்துக்கு சொல்லியிருக்காரு. ம்.
அதுக்கப்புறம் அது அப்படியே டெவலப் ஆகிட்டு வந்தது தான் அந்த தெரப்பி.
ம்.
ஸோ எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இந்த போன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு பில்லர். ஒரு கட்டடத்துக்கு பில்லர் எப்படியோ அதுதான் போன்ஸு.
ம். ம். ம்.
அது அலைன்மெண்ட் சரியில்லை அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ ஸ்பைனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் போன் கிடையாது, 32 போனு ஒன்று ஒன்று மேலே ஒன்று அப்படியே அடுக்குன மாதிரி இருக்கும்.
ஓகே. ம். ம்.
ஸோ இப்போது நம்ம சரியான உட்கார்ற பொசிஷன் இல்லை, கால் மேலே கால் போட்டு உட்காடுறோம், சாஃப்ட் பெட்டில் படுக்கிறோம், சாஃப்ட் சோஃபாவில் உட்காடுறோம், இல்லை நம்ம பொசிஷனே சரியில்லாமல் இப்படி பண்ணுறோம், இல்லை நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம பொசிஷன் சரியில்லை அப்படின்னா அந்த அலைன்மெண்ட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
நமக்கு அது தெரியவே தெரியாது.
ஓகே.
ஸோ அதை வந்து அலைன் பண்ணுறது தான் நமக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட். அது ஃபஸ்ட்டு டைரக்டு பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லம்பார் ஸ்பாண்டலிசிஸ், சியாட்டிகா pain சொல்லுவாங்க, இந்த கால் அப்படி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ப்ளஸ் செர்வைக்கல் ஸ்பாண்டலிசிஸ், வெர்டிகோனால அந்த giddiness வரும்.
ம். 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 அதுக்கு.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு டைரெக்டாக உடனே அதில் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஸோ நம்ம இது அலைன்மெண்ட் பண்ணுறதுனால ஈவன் இப்போது ஸ்பைன்லேருந்து தான் ஹார்ட்டுக்கு, லிவருக்கு, லங்ஸுக்கு, ஜீரண உறுப்புகளுக்கு, பெண்களுக்கு கருப்பை, இதுக்கெல்லாம் நர்வ்ஸ் பிரியுது இல்லைங்களா.
ம். ம். ம்.
ஸோ அங்கே எங்கேயாவது கம்ப்ரெஷன் இருந்தது அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக மிஸ் அலைன்மெண்ட் தப்பாக இருந்தது அப்படின்னா அந்த உறுப்புக்கு தேவையான கரெக்டான கம்யூனிகேஷன் சரியாக இல்லை அப்படின்னா சீரான ரத்த ஓட்டமோ இல்லாமல் அந்த உறுப்பு பாதிக்கப்படும்.
ஓகே.
ஸோ இது அலைன்மெண்ட் பண்ணுறதுனால நீங்கள் வெறும் இந்த ஸ்பாண்டலைசிஸை மட்டும் சரி பண்ணல, மொத்த உறுப்புக்கும் தேவையான கரெக்டான கம்யூனிகேஷன் சேனலை ஓப்பன் பண்ணி விடுறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ இப்போது நிறைய இந்த ஐபிஎஸ் கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க, அடிக்கடி லூஸ் மோஷன்ஸ் போகிறது.
ஓகே. ம். ம். ம்.
இந்த மாதிரி கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது விழுந்திருப்பாங்க, பாத்ரூமில் விழுந்தது, இல்லை வண்டியில் போகும்போது விழுந்தது, அவங்களே மறந்துருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கும்.
ம்.
ஸோ அதை கவனிக்காமல் விடும்போது அதுதான் பிரச்சனையாக மாறி அதுக்கு மாத்திரைலாம் சாப்பிட்டாலும் தீர்வு கிடைக்காது. ஆனால் அந்த ஸ்பைனை அலைன் பண்ணிவிட்டு கரெக்டான கொஞ்சம் உணவு முறையை மாற்றிட்டோம்னா அது குணமாயிடும்.
ஓ! அப்ப
ஸோ அந்தளவு ஒரு எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட் இது. வெறும் ஜாயிண்ட் pain மட்டும் இல்லாமல் உறுப்புகள் சார்ந்த பிரச்சனை, மனசு சார்ந்த பிரச்சனை கூட இது
ஓகே. டிப்ரஷனுக்கு கூட ஹெல்ப் பண்ணுன்றீங்க.
ஹெல்ப் பண்ணும்.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு மென்டல் கிளாரிட்டியே வரும். நீங்கள் அதை பண்ணி முடித்தோடனே ஒரு மென்டல் கிளாரிட்டி இருக்கும், mind ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆக்டிவாக எல்லா வேலையும் செய்ய தூண்டும்.
ஆ. ம். ம். ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு.
மேபி அந்த முதுகெலும்புல பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம வந்து வெளிய சொல்ல தெரியாம ஒரு டிப்ரஷன் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருப்பாங்க.
ம். ஆ ஆ ஆ.
பண்ணுனா நமக்கு வந்து அது கியூர் ஆகும் அப்படின்றீங்க.
ஸோ அந்த முதுகு தண்டுன்றது தான் நமக்கு அந்த மரத்தோட ட்ரங்க் எப்படியோ அது அந்த மாதிரி நமக்கு முதுகு தண்டு.
ம்.
இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும்.
ஓகே.
நம்ம அது வராமல், எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை என்ன அப்படின்னா கால் மேல் கால் போட்டு உட்கார்றது தான் பெரிய பழக்கமாக இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அதை வந்து அந்த கால் மேல் கால் போடும்போது தான் அந்த அலைன்மெண்ட்டு மாறுறது. ப்ளஸ் இந்த பெட்டு சாஃப்டாக இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு நம்ம படுக்கும்போது அலைன்மெண்ட்டு தப்பாயிடும்.
ஆமா. ஓகே.
ஸோ நம்ம உட்காந்தா உள்ளே போகக்கூடாது, அந்த அளவுக்கு பெட்டு சாஃப்டாக இருக்கணும், இது ஹார்டாக இருக்கணும், அதில் தான் நம்ம படுக்கணும்.
ம்.
இல்லைன்னா தரையில் படுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ம்
அதான் நீங்க எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது முதல்ல அந்த கார்ல வந்து சீட்ல பில்லோ மாரி போட்டு ஆஃப் இதுக்கு போட சொன்னீங்க.
ம் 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 ம்.
அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமே எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது.
ஆமாம். கார் சீட்ஸ் இன்னைக்கு நிறைய கார் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணமே இப்போ தூக்கத்தில் போய் விட்டுட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைலாம் கார் சீட்ஸ் எல்லாமே இப்போ ஸ்லாண்டிங்காக இருக்கும், ஸ்ட்ரைட்டாகவும் இருக்காது, பின்னாடி இதுவும் இருக்காது.
ம். ம். இறங்கி இருக்கும் பின்னாடி. ம்.
ஸோ ஸ்லாண்டிங்காக இருக்கிறதுனால கால் வந்து கொஞ்சம் ரேஸ்டு பொசிஷனாக இருக்கும், நம்ம இடுப்பு வந்து கொஞ்சம் லோவர் பொசிஷனில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ தான் அந்த அலைன்மெண்ட் தப்பாயிட்டு ஒரு மாதிரி டயர்ட் ஆகிறது, மயக்கம் வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது மாதிரி அதனால் கார் சீட் நம்ம எங்கே இப்போ ப்ளேஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல ஒரு தலகாணியோ ஒரு டவலோ வச்சுட்டு ரெய்ஸ்டு பொசிஷனில் இருக்கணும்.
ம். ம். கால் வந்து ஹிப்புக்கு கீழ வர்ற மாரி இருக்கணும்.
இப்போக்கு கீழே இருந்ததுன்னா mind எப்பவுமே அலர்ட்டாக இருக்கும்.
ம். அலர்ட்டா இருக்கும்.
ம்.
ஓகே. அது நான் நல்லா ரியலைஸ் பண்ணேன். நான் டிரைவ் பண்ணும்போது எனக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரிஞ்சது.
ஆமாம். ம்.
இன்னும் சொல்லப்போனா அந்த அலைன்மெண்ட்லயுமே எனக்கு நல்லா எனக்கே ஒரு கான்ஷியஸ்னஸ் நம்ம ஸ்ட்ரெயிட்டா உட்காரணும்.
ம். உட்காரணும் அப்படின்ட்டு.
அதெல்லாமே வந்தது அதுக்கப்புறம்.
அது கார் சீட்ஸில் நம்ம என்ன பண்ணலான்னா அங்கே அந்த கிளாத்தை பிரிச்சுட்டு ஸ்பாஞ்சை போட்டு ஃபில் பண்ணிடலாம்.
ம்.
இது தலகாணி போகிற இடத்துலலாம் கேரி பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணோம் அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் ரேஸ்டு பொசிஷன்.
ஓகே. ம். ஆ. பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மன மேலே உட்காந்தா எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கணும்.
அது மாதிரி. ம்.
ஸ்பைன் எப்பவுமே கொஞ்சம் ரேஸ்டு பொசிஷனில் இருக்கணும்.
ஓகே.
ஸோ அது குறையும் போது தான் பிரச்சனை ஆகுது.
Okay sir. இப்போ இந்த dorntheraphy, footreflexology இதெல்லாம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்னா ஒரு சைக்கிள் எத்தனை சிட்டிங் வர்ற மாதிரி இருக்கும் சார்?
ம். குறைஞ்சபட்சம் நம்ம அந்த ஒரு மண்டலம் பண்ணணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இயற்கை வைத்தியம், சித்த மருத்துவம் எல்லாமே.
ம். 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 48 டேஸ்.
ஆமாம்.
ம்.
அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 8லேருந்து 10 சிட்டிங், வாரத்துக்கு ஒரு சிட்டிங் பண்ணோம் அப்படின்னா அதுக்குள்ளே அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
ஓகே. ஆ. ஓகே. கண்டிப்பா. அதுக்கப்புறம் நம்ம உணவு முறைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும்.
உணவு முறையில் உடற்பயிற்சி மூலியமாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அதை.
ஓகே. எமர்ஜென்சி இத தவிர மத்த எல்லாத்தையும் நம்ம க்யூர் பண்ண முடியும்.
ம். ஆமாம், ஃபர்ஸ்ட் எய்டு எமர்ஜென்சி தவிர நம்ம எல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் தான்.
மத்தது எல்லாத்தையும் க்யூர் பண்ண. ஓகே.
நீங்கள் தவறான உணவு முறை வாழ்க்கை முறையினால் வர பிரச்சனையை உணவு முறை வாழ்க்கை முறை மாற்றி தான் சரி பண்ணிக்கணுமே தவிர, நான் எப்படி வேணால் இருப்பேன், நான் மாத்திரை போட்டுப்பேன் அப்படின்னா அது தீர்வு கிடையாது.
ம். ம். தீர்வு கிடையாது. ஓகே.
நீங்கள் ஒரு நோயாளியாகவே நீங்கள் ரொம்ப நாள் இருக்கலாம்.
ம்.
Living less dying too long அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஆரோக்கியமாக வாழ்கிறது கொஞ்ச நாளாக இருக்கும், சாகிறது ரொம்ப நாளாக இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு நோயோடையோ இல்லை ஒரு மருத்துவர் உதவி, ஃபிசியோதெரப்பி பண்ணோம், இப்படியே இல்லாமல் இருக்கணும்னா உணவு முறை தான் மாற்றணும் ஃபஸ்ட்டு.
ஆமா. ம். ம். அப்போ உங்கள்ட்ட வர்றவங்க வந்து பேஷண்ட்டாவே தொடர முடியாது.
ஆமாம்
ஆரோக்கியமான மனிதன் ப்ரொமோஷன் வாங்கிட்டு வெளியே போயிடணும். உனக்கும் எனக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடணும் உங்களை அப்படின்றது தான் உங்களோட கொள்கை.
ஆமாம் ஆமாம். ம்
ஓகே. இப்போது நீங்கள் வந்து இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மாதிரி சொன்னீங்க, காய்கறிகள் நிறையா சாப்பிட்றது, இதுலேயே நம்ம நிறைய விஷயங்களை சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இப்போது நீங்கள் மரபணு மாற்றுறதை பற்றி பேசணும். அதே மாதிரி இப்போ காய்கறிகள் எல்லாமே வந்து இயற்கையாக விளைவிக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை, எல்லாத்துலேயுமே மருந்து போட்டு தான் வருது. அப்போது நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலைலாம் நம்ம பச்சையாக அரைச்சி நம்ம குடிக்கும்போது அது இன்னும் நமக்கு பிரச்சனையை கொடுக்காதா? நல்லது தான் கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லது தான்.
ம்.
பட் மருந்து சேர்த்ததை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு எதுவும் பண்ணாதான்?
அது தீர்வு நம்மளே தான் பயிர் பண்ணி தான் சாப்பிட்ணும். முடிஞ்ச அளவுக்கு இப்போ நிறைய ஆர்கானிக்காக பண்ணுற விவசாயிகள் ஆர்வமோடு பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எங்கே இருக்காங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்க மூலிமா நம்ம வாங்கி சாப்பிட்றத, வாங்கி சாப்பிட்டா மட்டும்தான் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
ஓகே.
காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா இப்போது அதிகமாக மருந்தடிக்கிறது உருளைக்கிழங்கு, இந்த ஹில்ஸ்லேருந்து வருது பார்த்தீங்களா, காலிஃப்ளவரு, கேரட், இதுக்கு தான் நிறைய மருந்து அடிப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் காயின் முடிகிற காய்கறிகள், சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், இதுக்கெல்லாம் நிறைய மருந்து அடிக்க மாட்டாங்க.
ம். ஓ! அப்ப அந்த மாரி காய்கள நம்ம சாப்பிடலாம்.
இந்த மாதிரி காய்கறி நம்ம நிறைய சாப்பிட்டுக்கணும்.
ம். ம்.
ஸோ அப்படி இந்த ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம ஊர்ல கிடைக்கிறது. நீங்க சொல்றது பார்த்தா நம்ம பக்கத்துல கிடைக்கிற காய்கறிகள வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நெறைய கிடைக்கிறதுனால மருந்து போட மாட்டாங்க. அப்படி எடுத்துக்கலாம்.
அந்த நீர் சத்து காய்கறிகள் நிறைய மருந்து தேவைப்படாது.
ம்.
ஸோ அதனால் அவங்களும் நிறைய பயன்படுத்த மாட்டாங்க.
தேவைப்படாது. ஓகே. ம். ம்.
ஸோ அதெல்லாம் தாராளமாக நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. இப்ப காய்கறிகள்ல வந்து இந்த வாங்குன உடனே நம்ம வந்து உப்பு தண்ணியில மஞ்சள் பொடிலாம் போட்டு வச்சுட்டா கொஞ்சம் அதோட எஃபெக்ட்லாம் எடுத்துரும் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம். அதான் அந்த ஸ்ப்ரே பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த அதில் பெஸ்டிசைட்ஸ் இருக்கும், அதெல்லாம் வாஷ் அவுட் ஆயிரும்னு வச்சுங்க.
ம். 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 ம்.
பட் ஃபெர்டிலைசர்ஸ் போடுறாங்கல்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகே.
அதுக்கு அதை நம்ம ஆர்கானிக்காக தேடி போகணும். நம்ம நிறைய பேர் வாங்க வாங்க நிறைய விவசாயிகளும் ஆர்கானிக்காக பண்ணணுன்ட்டு ஆர்வம் காட்டுவாங்க இல்லைங்களா.
பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஸோ அப்படி தான் நம்ம மாற்றணும்.
ம். ஓகே.
ஓகே.
நம்ம மருந்து அடிக்கிறது வாங்காமே இருந்தோம்னா யாரும் அதை பண்ண போகிறதில்ல விவசாயம்.
யாரும் வாங்க மாட்டாங்க. கண்டிப்பா. ம்.
ஸோ நம்ம மாற்றம் நம்மகிட்ட இருந்து வந்துச்சுன்னா எல்லாம் மாறும் அப்படின்றத நம்பிக்கை.
Okay sir. Sir, இப்போ லைஃப் ஸ்டைல் disease பற்றி நிறையா பேசணும். இப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி அப்படின்றது வந்து நிறைய இருக்குது எல்லாருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
சரி, ஒபிசிட்டிக்கு அகைன் என்ன காரணம் அப்படின்னா அதிகப்படியான இன்சுலினை தூண்டுறது தான் காரணம்.
ம்.
ஸோ இன்சுலின் ஏன் அதிகமாக தூண்டப்படுதுன்னா மாவு தான் முக்கியமான காரணமாக இருக்குது.
ம்.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக மைதா சார்ந்த உணவுகள் நிறைய சாப்பிடுவாங்க. Bakery products, biscuits, rusk, bun, bread இதெல்லாம் மைதானால் செஞ்சது.
ம். ம்.
அதனால் இன்சுலின் அதிகமாக தூண்டப்படுறதுனால இன்சுலினோட வேலை என்னென்னா ஃபேட் ஸ்டோரேஜ், எது வந்தாலும் சேவ் பண்ணிகிட்டே இருக்குமே தவிர அதை பேர்ன் பண்ணாது.
ம். ம். ஓகே.
ஸோ இந்த மாவு பொருள் தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு வந்து மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸு, அப்புறம் டெய்ரி, இது மைதா அண்டு பேக்கரி ப்ராடக்ட்ஸ், இதை அவாய்ட் பண்ணாலே போதும். அப்புறம் மறுபடியும் அந்த வெள்ளை அரிசி, கோதுமை அதுவும் கூட வரும்.
ம்.
இதுக்கு நம்ம இட்லி தோசை பண்ணுறோம்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா அதில் பண்ணலாம்.
ம். ம்.
நிறைய காய்கறிகளை கொடுத்து பழகணும் பசங்களுக்கு.
ஓகே. ஆனால் இப்போ வெளியில் போனாலே வந்து நமக்கு ஃபுட்டு தானே சார் ஒரு பெரிய அட்ராக்ஷனாக இருக்குது இப்போது.
ம்.
மற்றதை விட இப்போ எங்கே பார்த்தாலும் விதவிதமாக ஃபுட்ஸ் கிடைக்குது அங்கங்கே. ஸோ அதை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஆசையாக கேட்கும்போது நம்ம வாங்கி கொடுக்காமையும் இருக்க முடியல. இப்போ அதை தான் எப்படி இது பண்ண போகிறோம்னு தெரியல.
இல்லை, குழந்தைங்கள வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா
சின்னதுலேருந்தே எப்படி வளர்க்குறோம்.
இந்த காலகட்டத்துக்கு குழந்தைங்கள ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தப்புன்னா தப்பு தான், வேண்டான்னா வேண்டாம் அப்படின்ட்டு மோல்டு பண்ணணும்.
ம். வேண்டாம். ம்.
ஸோ அவங்க அழுகுறாங்க அப்படின்ட்டு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம வாங்கி கொடுத்துட்டோம்னா அது கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அது ஏற்படுத்திகிட்டே தானே இருக்கும்.
ஓகே. ம். ம்.
ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அவேர்னஸ் வந்துருச்சு, இது நான் கெட்டதுன்னு தெரிஞ்சுது அப்படின்னா பேரண்ட்ஸு கம்ப்ளீட்டாக அவங்கள அதிலிருந்து விலகி கொண்டு வர்றது வளர்க்குறது தான் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே. ஸோ மொத்தத்தில் லைஃப் ஸ்டைல் கரெக்டாக வச்சுக்கிறது மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரே வழி.
ஆமாம், ஆமாம் ஆமாம். குறிப்பாக ஒரு வீட்டில் வந்து தாத்தா பாட்டிங்க தான் நிறைய பசங்களை ஸ்பாயில் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு பிடிச்சது கேக் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்ட்டு தேவையில்லாதெல்லாம் ஜங்க் ஃபுட்டாக பார்த்து வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ பிரச்சனை அங்கே தான் இதுவாக இருக்குது.
ம். ஓகே.
ஸோ தாத்தா பாட்டிலேருந்து ஒரு வீட்டில் வந்து எல்லா பெரியவங்க அத்தனை பேரும் கெட்டதுன்னு தெரிஞ்சால் அது வீட்டுக்கு வரவும் கூடாது, வெளியில் போனாலும் அதை பண்ண மாட்டேன்ட்டு பசங்களை மோல்டு பண்ணிகிட்டே வரணும்.
இந்த
எப்படியும் வாங்கி தர மாட்டாங்க பேரண்ட்ஸ் அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட பார்வையும் வேற பக்கம் போகும்.
ம்.
இப்போ எல்லாத்துக்குமே ஆல்டர்னேட்டும் வந்துருச்சு. நீங்கள் ப்ரெட்டு போனாலும் மில்லட்டில் ப்ரெட்டு பண்ணுறாங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி
தேடி பார்த்து வாங்கணும்.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஆல்டர்னேட் பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அப்போ தான் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமாக வாழ முடியும்.
ஆரோக்கியமாக வாழ.
ஏன்னா இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைக்கு தான் பிரச்சனைன்னு கூப்பிட்டு வராங்க, பேரண்ட்ஸ் நல்லா இருக்காங்க.
ம்.
ஸோ அதுக்கு காரணம் உணவு முறை தான்.
உணவு முறை. Okay sir. நீங்கள் உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் osho சொல்கிற அந்த மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை புக்கில் வந்து சொல்லியிருப்பாரு, ஆரோக்கியம் அப்படின்றது தான் இயல்பு, நோயின்றது வந்து திணிக்கப்படுற, ஆரோக்கியத்தில் திணிக்கப்படுற ஒரு விஷயம் அப்படின்றது.
ம். ம். ஆ.
அப்போ நம்ம இயல்பாக நம்ம நல்ல விஷயங்களை சாப்பிட்டு நல்லா இருக்கும்போது நோயின்றது வராது.
ம். ஆமாம்.
நோயின்றது நம்ம தேவையில்லாத சாப்பிடும்போது ஒரு திணிக்கப்படுற ஒரு விஷயம்.
ஆமாம். ஒரு வேளையாவது சமைக்காத இயற்கையான உணவு சாப்பிடலாம்.
ம். சாப்பிடணும்.
தேங்காய் பால் குடிக்கலாம், அதில் நட்ஸு சாப்பிட்லாம், முளைக்கட்டின பயிர் சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம்.
ம். ம்.
ஸோ இப்படி சமைக்காத உணவு ஒரு வேளையாவது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது.
ம். கண்டிப்பா. கண்டிப்பாக எல்லாருக்கும் நீங்கள் சொன்ன எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
இப்போ அடுத்தது உங்களோட ரீடிங் ஹேபிட்டை பற்றி ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். நாங்கள் புக் ரிவ்யூ சேனல் அப்படின்றதுனால நீங்கள் நிறைய books படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஒரு புத்தகம் வாசிக்கிறது வந்து உங்களுக்கு என்ன செய்யுது, என்ன கிடைக்குது புக்கு படிக்கிறதுனால?
இது எனக்கு பெரிய சொத்துங்க. அது ஆக்சுவலாக புத்தகம் வாசிக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சி ஒரு 4 பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அது பெரிய சொத்து, யாருனாலும் கொடுக்க முடியாத, யாருனாலையும் அழிக்க முடியாத ஒரு சொத்து வந்து புத்தகம் படிக்கிறது.
கண்டிப்பாக. ம். நிச்சயமா.
அதனால் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் படிக்கிறதுனால யாருக்காவது பயன்படுமான்றதுக்காக தான் அதை படிப்பேனே.
ஓகே. அப்போ நீங்கள் மருத்துவம் சார்ந்த புத்தகங்கள் மட்டும்தான் படிக்கிறீங்களா, இல்லை வேற அதை தவிர
மருத்துவம் ப்ளஸ் ஜென்ரல் நாவல்ஸ் அது மாதிரி படிக்க மாட்டோம்.
படிக்க மாட்டோம்
மருத்துவம் சார்ந்து, அதாவது நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோம்னா யாருக்காவது பயன்படுமா, அது மாதிரி தேடி தான் நான் ஃபஸ்ட்டு எனக்கும் பயன்படணும், மற்றவங்க அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நான் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும், படித்ததை நான் யாருக்காவது அப்ளை பண்ணணும், அந்த மாதிரி புத்தகங்களை கொஞ்சம் தேடி படிப்பேன்.
அந்த மாதிரி புத்தகம் மற்றவங்களுக்கும்? ஓகே. ஓகே. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். இன்னைக்கு உங்களை சந்தித்து பேசுனது வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனராக எனக்கு மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயம் லைஃப் ஸ்டைல் disease பற்றி சொன்னீங்க. லைஃப் ஸ்டைலை மாற்றினா மட்டும்தான் நம்ம வந்து இனிமேல் ஆரோக்கியமாக வாழ முடியும், நம்ம குழந்தைகளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். இப்போ ஒரு குழந்தை வந்து ஒன்று கேட்குது அப்படின்னா உடனே அதை வாங்கி கொடுக்குறது தான் அன்புன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது கெட்டதுன்னா வாங்கி கொடுக்காம இருக்கிறது, நோ சொல்கிறதும்
நோ சொல்கிறது தான் உண்மையான அன்பு.
இல்லை, அதான் நோ சொல்கிறது தான் உண்மையான அன்பு அப்படின்றது வந்து எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்து. நிச்சயமாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேட்டிவான நிறைய விஷயங்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.